Kovai Sri Ramakrishna மருந்தியல் கல்லூரி மற்றும் இந்திய மருந்து சங்கம் சார்பில் உலக மருந்தாளுநர் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கொண்டாட்டத்தை முன்னிட்டு கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறக்காவலர் ஆர் சுந்தர் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் மருந்தாளுநர் தின விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் கோவை மற்றும் அதை சுற்றியுள்ள பல்வேறு மருந்தியல் கல்லூரிகளில் இருந்து நானூறு மாணவர்கள் பங்கேற்றனர். மருந்து பாதுகாப்பு மற்றும் பயன்பாடு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த மருந்தாளுநரின் பங்களிப்புகளை எடுத்துரைக்கும் பதாதைகளை மாணவர்கள் ஏந்திச் சென்றனர். இந்நிகழ்ச்சியில் கோவை எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி சி வி ராம்குமார், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருந்தியல் கல்லூரி முதல்வர் ஐபிஏ தலைவருமான முனைவர் டி கே ரவி, பிஎஸ்சிஜி மருந்தியல் கல்லூரி முதல்வரும் கோவை ஐபிஏ செயலாளருமான முனைவர் எம் ராமநாதன், பல்வேறு மருந்தியல் கல்லூரிகளின் முதல்வர்கள் மற்றும் பேராசிரியர்கள், ஐபிஏ அலுவலக பணியாளர்கள் பங்கேற்றனர்.
அவர்களும் சுந்தர் சார் அவர்களும் இந்த தருணத்தில் இங்கே இணைந்து இந்த ரேலியை தொடங்கி வைக்குமாறும் மற்றும் இந்தியன்
பல்வேறு இம்பார்ட்டன்ட் ரோல்ஸ் ஃபார்மசிஸ்ட் என்னென்ன ப்ளே பண்ணுறாங்கன்னு குறிப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. மேலும் நிறைய சேலஞ்சிங்கான என்வாயர்மெண்ட். இப்போ வந்து நிறைய சேலஞ்சஸ் நம்ம பார்த்தோம்னா இந்த ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ் மற்றும் இந்த ஓபியாய்டு ட்ரக் அபியூஸ், இந்த மாதிரி தருணத்தில் அனைத்து ஃபார்மசிஸ்டோட ரோல் வந்து இன்னும் மிக மிக இம்பார்ட்டன்ட். அவங்க அவங்களோட ரோல் வந்து ரொம்ப டெலிஜென்ட்டாக they should only issue medicines after pharmacist play very important role. நம்ம சொன்ன மாதிரி பிட்வீன் டாக்டர்ஸ் அண்ட் பேஷண்ட்ஸ் இந்த ரோல் வந்து ரொம்ப நல்லா ப்ளே பண்ணிட்டு இருக்கிற அனைத்து ஃபார்மசிஸ்ட்க்கும் மீண்டும் ஒரு முறை
ஸோ இந்த வேர்ல்ட் ஃபார்மசிஸ்ட் டேனா ஃபார்மசிஸ்டோட ரோல் என்னன்னா, டாக்டர்ஸ்க்கே வந்து அவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி மெடிசன் கொடுக்கணும், இப்படி கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ அது ஒரு எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரோல்ன்றது நம்ம எப்போவுமே இது பண்ணிக்கணும். Best wishes and all the best all the pharmacist around the world and Sri Ramakrishna Institute.
Sir sir.